எல்லோருக்கும் வணக்கங்க. மேங்கோ ஃபுட் டீம்லேருந்து மல்லிகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சோயா கிரேவி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிரேவி செய்ய தேவையான பொருட்கள் வந்துங்க பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்குது பொடியாக, கருவேப்பிலை, இது பெரிய வெங்காயம் 2 சைஸ், 2 இத்த சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் பொடியாக. எலுமிச்சை இதில் பாதி அளவு இருந்தால் போதுங்க. இது கொத்தமல்லி தழை, புதினா, இது வரமிளகாய், சீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துருக்கிறோமுங்க. இப்போ வந்து சோயா பீன்ஸ் வந்து ஒரு 120 கிராம் எடுத்திருக்கோம். நீ பார்க்கலாங்க. இப்போ வந்துங்க வரமிளகாய் வந்து 3 மிளகாய் எடுத்துருக்குறோம். அதை வந்துங்க சுடு தண்ணியில் காய்ச்சி எடுத்துடலாம். 3 மிளகாய், பிரிஞ்ச இலை 1, சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், 3 இதுக்குள்ளே போட்டு ஊற வச்சுக்கலாங்க. இப்போ சுடுதண்ணி வச்சு வச்சிடலாம். இப்போ தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ தண்ணி கொதிச்சிருச்சுங்க, இறக்கி வச்சிடலாம் மிளகாய் போட்டதெல்லாம். இப்போ வந்துங்க தண்ணி வடிகட்டிட்டோம். இப்போ தண்ணி வடிகட்டி வச்சாச்சுங்க. இதை வந்துங்க அரைச்சிக்கலாம். இப்போ சோயா பீன்ஸுக்கு வந்துங்க மீல் மேக்கர், இதுக்கு வந்துங்க தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாங்க. இப்போ அடுப்பில் மீல் மேக்கர் வச்சிடலாங்க. தண்ணி கொதிக்கட்டுங்க ஒரு 5 நிமிஷம். ரொம்பவும் விடக்கூடாது, ஓரளவுக்கு தண்ணி சூடாயிர வேணுங்க. ரொம்பவும் போட்டால் பிசு பிசுன்னு போயிடும். அதனால் ஒரு தண்ணி மட்டும் சூடானா போதுங்க. தண்ணி வந்து கொதிச்சிருச்சு, மீல் மேக்கர் போட்ட தண்ணி கொதிச்சிருச்சு, போதுங்க. இந்த லெவலில் எடுத்துக்கலாம். எடுத்து வச்சிடலாங்க. ஆறட்டும். அரைச்சிட்டு வந்துட்டோமுங்க. இதை வச்சுட்டு இதை வந்து ஊறிடுச்சு, ஓரளவுக்கு ஊறிடுச்சு. இதை என்ன செய்வேன்னா இப்படி புளிஞ்சர வேணுங்க. நல்லா புளிஞ்சர வேணும், இல்லைன்னா கசக்கும். இப்படி புளிஞ்சு எடுத்து வச்சிட வேணுங்க. புளிஞ்சு எடுத்துட்டு தண்ணி ஊற்றிட வேணும் கீழே. இப்போ இதெல்லாம் புளிஞ்சாச்சுங்க. நல்லா புளிஞ்சிட்டோம். தண்ணி வர்ற வரைக்கும் புளிஞ்சிட்டோம். இப்போ வந்துங்க இந்த மசாலா இதில் போட்டுக்கலாம். போட்டு ஒரு பெரட்டி பெரட்டி வச்சிடலாங்க. ஊறிட்டு கிடக்கட்டும். அப்போ தான் அந்த இதெல்லாம் உள்ளுக்குள்ளே போகுங்க. இப்படி உள்ளுக்குள்ளே போகும். இப்போ இந்த தண்ணி ஊற்றிடலாங்க. இப்போ கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ கல் உப்பு இவ்வளோ போட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு கிரேவிக்கு கிளறி கிளறி வச்சிடலாங்க. அரைச்சது உப்பு, கரம் மசாலா எல்லாம் போட்டோம். இப்போ வந்துங்க இது நல்லா ஊறி இருக்கட்டுங்க. ஒரு கிளறி கிளறி வச்சிடலாங்க. அதுக்குள்ளே நாம் வந்து தாளிக்கிறதுக்கு போய்க்கலாம். அடுப்பத்தை வச்சுக்கலாங்க. அடுப்பத்தை வச்சு வடச்சட்டி வச்சுக்கலாம். இப்போ வந்துங்க எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் வந்துங்க ஒரு 3 ஸ்பூன்.
இந்த சோட்டு ஸ்பூனில் 3 ஸ்பூன். பட்டை 2 துண்டு இந்த சைஸில் போட்டுக்கலாங்க. அடுத்து பிரிஞ்சலை 1, ஸ்டார் சோம்பு, இது வந்துங்க ரோஜா மொக்கு. இப்போ அடுப்பு வந்துங்க கொஞ்சம் சிம்மில் வச்சுக்க வேணும். இப்போ வந்துங்க பூண்டு இஞ்சி 1 ஸ்பூன் இப்போவே போட்டுக்க வேணுங்க. எண்ணெயில் போட்டால் தான் அந்த வாசம் நல்லா இருக்குது, பச்சை வாசம் போகும். இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க, பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்குது. வரமிளகாய் ஒன்று போட்டுக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் வந்துங்க 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறோம் பொடி பொடியாக, அதை போட்டுக்கலாங்க. அடுத்து கருவேப்பந்தழையும் போட்டுக்கலாங்க. நல்லா செவக்க வர வேணுங்க, பொன்னிறமாக வந்துக்கு வேணும் வெங்காயம், அப்போ தான் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ வெங்காயம் வந்துங்க இந்த அளவு வந்துட வேணும், நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாங்க. ரெண்டு பழம் நறுக்கி வச்சுருக்கோம் பொடியாக, அதை போட்டுக்கலாங்க. இப்போ மஞ்சள் தூள் வந்துங்க 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள் வந்துங்க பெரிய ஸ்பூன்லேயே 1 ஸ்பூன் வழியே போட்டுக்கலாம். இவ்வளோ போட்டால் தாங்க நல்லா இருக்குது. இது மல்லித்தூள். மீல் மேக்கர் போட்டுக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க, ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு வந்துங்க அப்படியே மீல் மேக்கருக்கு போடும்போது கொஞ்சம் போட்டோம். இப்போ வந்து இந்த கிரேவியாக ஊற்றும் போது கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் உப்பு மட்டும் போதுங்க. இப்போ ஒரு கிளறு கிளறி மூடி வச்சிடலாங்க. சித்தே கொதிக்கிட்டுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கிரேவி ரெடி ஆகிருக்குமுங்க, பார்க்கலாங்க. சூப்பராக ஆயிடுச்சு, ஹமா ஹமன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்துங்க கொஞ்சமாக எலுமிச்சம்பழம், கொஞ்சமாக தான், இதுலேயே பாதி எலுமிச்சை புளிஞ்சா போதுங்க. அடுத்து புதினா கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. அடுத்து கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி தழை அதிகமாக போடும்போது ரொம்ப மணமாக இருக்குமுங்க. கிரேவி பார்க்கும்போதே அசைவம் இருக்கிறாப்புல இருக்குதுங்க, அசைவம் சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ நல்லா வந்துருச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாங்க. இப்போ ஒரு கிளறு கிளறிக்கலாங்க. இப்போ இந்த கிரேவி வந்துங்க இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாமுக்கும் வச்சுக்கலாங்க. நீங்கள் இதை அடிக்கடி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இது வந்துங்க அசைவத்துக்கு ஈடாக அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்குமுங்க.
மீல் மேக்கர் ரெடி ஆயிடுச்சுங்க. சைவத்தில் அசைவமாக ஒரு கிரேவி சூப்பராக ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.